ஆனால் வைரமுத்து அவர்கள் எடுத்துக்கொண்ட பாடல் இந்த பாடல். இந்த பாடலில் இந்த திகைத்தனை அப்படின்ற வார்த்தைக்கு அவர் கொடுக்குற ராங் இன்டர்பிரிட்டேஷன் என்னென்னா, சித்த சுவாதீனம் இல்லாதவன் ராமன். அது ராங் இன்டர்பிரிட்டேஷன். தவறு செய்த ராமன் மன்னிக்கப்பட்டு மனிதனாகிறான், கம்பன் கடவுளாகிறான். இதுதான் ஒரு ட்ரிக்கி ஸ்டேட்மெண்ட் இது. கவிச்சக்கரவர்த்தி கம்பன் தெய்வீக மொழி தமிழ், தெய்வத்தை தூக்கி நிறுத்தினார். கரெக்டான ஃபார்முலா, பக்காவாக இருக்கு. அப்போ இவருல நம்ம வணங்குறோம், இவர் மேலே பக்தி செய்கிறோம். ராமனை பக்தி செய்கிறோம், கம்பனை வணங்குகிறோம், தமிழை போற்றுகிறோம். பக்காவாக இருக்கு வாழ்க்கை, குழப்பமே இல்லை. இந்த கம்பன் சும்மா இல்லாமல் வால்மீகி ராமாயணத்தை எடுத்து படித்து அதை உள்வாங்கி அது ஒரு ராமாயணம் எடுத்து அந்த ராமாயணத்தில் காவிய நாயகனார் ராமனை கொண்டு வந்து நிறுத்தி விட்டார். சரி, ஏதோ போயிட்டு போட்டோம். இது இங்கிலீஷில் எழுதியிருக்கலாம், இல்லை வேற ஏதோ லாங்குவேஜில் எழுதியிருக்கலாம். ஆனால் கம்பன் செய்த இன்னொரு பெரிய தவறு, தமிழை பயன்படுத்தி விட்டார். எல்லாம் சிக்கலாக்கிட்டார் கம்பன். கம்பன் எப்படி தூக்கி பிடித்த ஒரு கேரக்டரை வந்து கீழே இறக்கி முதல்ல ஒழிச்சு கட்டணும். ஒழிச்சு கட்ட சரி, ராமர் ஒழிச்சிட்டுமா, ரைட். அப்புறம் அந்த இடத்துல என்ன பண்ணதுன்னா டக்குன்னு நம்மளை ஒழிச்சு கட்ட முடியாது. இந்த காவியத்தை இயற்றிய கவி சக்கரவர்த்தி தூக்கி பிடிக்கணும். அது என்ன ட்ரிக்கு பாருங்க. இவரை தூக்கி பிடிச்சு இவரை ஒழிக்கணும் முதல்ல. அதுக்கப்புறம் ஸ்லோவா ஸ்லோவா இப்படிப்பட்ட கம்பன் இப்படிப்பட்ட ராமனை எழுதலாமா அப்படின்னு ஸ்லோவா இவரையும் ஒழிக்கக்கூடிய ஒரு காலம் வரும் பின்னாடி. அவ இதுதான் ட்ரிக்கு. தமிழை படித்து கொண்டு ராமனை ஒழித்து அந்த இடத்துல கம்பனை தூக்கி பிடித்து ராமனை ஒழித்து பிறகு கம்பனையும் ஒழிக்க வேண்டும். இதுதான் ட்ரிக்ஸ். ஹரிஓம். சமீபத்தில் நடந்த ஒரு கம்பன் விழால பாடலாசிரியர் திரு வைரமுத்து அவர்கள் ராமரை பற்றி இரண்டு அவதூறான விஷயங்களை பேசினார். ஒன்று, ஸ்ரீராமனுக்கு புத்தி சுவாதீனம் இல்லை. இரண்டாவது, தவறு செய்த ராமன் மன்னிக்கப்பட்டு மனிதராகிறான், கம்பன் கடவுளாகிறான் அப்படின்னு சொல்றார். ரெண்டு விஷயங்களும் கண்டனத்துக்கு உரியது. வால்மீகி மகரிஷி ராமரை பற்றி என்ன சொல்கிறார் ராமாயணத்தில்? ராமர் யார்? தர்ம விக்கிரகம். ராமோ விக்கிரகவான் தர்மஹா. கடவுள் உயர்ந்த நிலையிலிருந்து சாமானிய நிலைக்கு இறங்கி வந்து மனிதனாக பிறந்து மனித தர்மங்களை எல்லாம் செய்து மனிதனுக்கு வழிகாட்டினான். அதுதான் ராமன். உலகத்தில் இருக்கக்கூடிய எல்லா மனிதர்களும் எப்படி வாழ வேண்டும் அப்படின்னு ஒரு ஸ்டாண்டர்ட் செட் பண்ணவர் தான் ராமர். ஒரு மாணவனாக, ஒரு மகனாக, ஒரு சகோதரனாக, ஒரு கணவனாக, ஒரு அரசனாக, ஒரு சிறந்த தகப்பனாராக, ஒரு சிறந்த தலைவனாக இப்படியெல்லாம் எப்படி வாழ வேண்டும் அப்படின்னு ஸ்டாண்டர்ட் செட் பண்ணவர் ஸ்ரீராமர். ஒரு குறையும் இல்லை அவரிடத்துல, குறையே காண முடியாது. ஒருவேளை ஏதாச்சும் நம்ம குறையை கல்பிச்சு அவர் மேலே பார்த்தோன்னா அது நமக்கு புத்தியில் இருக்கக்கூடிய அழுக்கு. அதனால் ராமர் குறையில்லாதவர், புனிதமானவர், பவித்திரமானவர், தூய்மையானவர். அந்த ராமர் எப்பேற்பட்டவர்னா தர்ம விக்கிரகம் அப்படின்னு சொல்றார் வால்மீகி மகரிஷி. கம்பன் எவ்வளோ அழகாக சொல்றார் பாரு கம்பராமாயணத்தில்.
நின் செய்கை கண்டு நினைந்தனவோ நீள்மறைகள், உன் செய்கை அன்னவைதான் சொன்ன ஒழுக்கினவோ. அழகான ஒரு பதங்கள். நின் செய்கை கண்டு நினைந்தனவோ நீள்மறைகள். ராமா, உன்னுடைய நடத்தைகளை பார்த்து அது எல்லாத்தையும் ஒன்றா ஒரு நோட்ஸ் எடுத்து ஒரு புக்கு போட்டு அப்படி ஏற்பட்டதுதான் இந்த வேதங்களா? உன்னுடைய நடத்தையை பார்த்து வேதங்கள் எழுதப்பட்டதா? அல்லது உன் செய்கை அன்னவைத்தான் சொன்ன ஒழுக்கினவோ, உன் செய்கைகள் வேதங்கள் சொல்லப்பட்ட தர்மங்களை நடத்தி காட்டினவா? அழகான இருக்கு. உன் செய்கைகள் எல்லாம் கண்டு வேதங்கள் எழுதப்பட்டதா, அல்லது வேதங்கள் சொல்லப்பட்ட விஷயங்கள் எல்லாம் நீ செய்து காட்டினாயா? இது ஒரு கேள்வியாக விடுறார். எவ்வளோ அழகு பாருங்க. அப்போ வேதங்களில் சொல்லப்பட்ட தர்மங்களை அனுஷ்டித்தான் ராமன் அப்படின்னு சொல்லலாம். ராமர் என்னென்ன தர்மங்களை அனுஷ்டித்தாரோ அது வேதங்களில் சொல்லப்பட்டிருக்குது அப்படின்னு சொல்லலாம். எப்படி ஒரு தமிழில் எவ்வளோ அழகாக நமக்கு ப்ரெசென்ட் பண்ணுறார் பாருங்க. அப்போ ராமன் எப்படிப்பட்டவன் அப்படின்னு இந்த பாடலிருந்து நமக்கு கம்பன் ரொம்ப அழகாக விளக்கி காட்டுறார். எப்படிப்பட்டவர் ராமர். அப்போ வால்மீகியை பொறுத்தும் ராமர் தர்ம விக்கிரகம், கம்பனை பொறுத்தவரும் ராமன் வேதத்தினுடைய தர்மங்களை தன்னுடைய வாழ்க்கையில் அனுஷ்டித்தான், அல்லது தன்னுடைய வாழ்க்கையில் அனுஷ்டித்தது தான் வேதங்கள் சொல்கிறதோ எனக்கு புரியவில்லையே அப்படின்னு ஆச்சரியப்பட்டு சொல்றார். இப்படிப்பட்டவர் ராமர். இப்போ 2 பாயிண்ட் சொன்னார்ல, அவதூறான பாயிண்ட், அதில் ஒரு பாயிண்ட் எடுத்துக்கோ. ஸ்ரீராமனுக்கு புத்தி சுவாதீனம் இல்லை. புத்தி சுவாதீனம் இல்லைன்னா புத்தி தன் வசத்தில் இல்லைன்னு அர்த்தம். குழம்பி விட்டார், ஏதோ ஒரு குழப்பத்தில் இருக்கிறார் அப்படின்னு அவர் சொன்னார். அது குழப்பத்தில் இருந்தாரா இல்லையா அப்படின்னு பார்ப்போம். இப்போ அவர் தன்னுடைய விஷயத்துக்கு எடுத்துக்கொண்ட ஒரு டாபிக் வந்து கிஷ்கிந்தா காண்டம். திரு வைரமுத்து அவர்கள் கிஷ்கிந்தா காண்டத்தில் இருக்கக்கூடிய ஒரு பாடலை தான் பேசினார் கம்பராமாயணத்திலிருந்து. கிஷ்கிந்தா காண்டத்தில் வாலி சுக்ரீவன் இரண்டும் சகோதரர்கள், ரெண்டு பேரும் சண்டை போட்டுக்கிறார். இது ஒரு பெரிய கதை. ஏற்கனவே இந்த ராமாயணத்தை தெரிஞ்சவங்களால் தான் இது சுலபமாக புரிந்து கொள்ள முடியும். இல்லைன்னா நம்ம ராமாயணத்தை படித்து தான் இந்த பகுதிக்கு வரணும். சுக்ரீவனும் வாலியும் அடித்து கொண்டிருக்கும் பொழுது ராமர் வாலி மேலே அம்பு போட்டு வாலியை சாகடிக்கிறார். அப்போ வாலி கீழே விழுகிறான். வாலி பல கேள்விகளை கேட்கிறார். நாங்கள் ரெண்டு பேரும் சண்டை போட்டு கொண்டிருக்கும் போது மூன்றாவதாக ஒரு ஆள் வந்து என் மார்பில் உன்னுடைய அம்பு தைத்தது ஏன், இது வந்து சரியா தர்மமா அப்படின்னு பல கேள்விகளை கேட்கிறார். யாராக இருந்தாலும் ஒத்துக்க முடியாது. அப்போ கீழே விழுந்தவன் அவன் ஆத்திரத்தில் பல கேள்விகளை கேட்கிறான். அந்த கேள்விகள் எல்லாம் அதில் நிறைய ஒரு பிரியமில்லாத வார்த்தைகள்லாம் கலந்து கலந்து பேசுகிறான், ஏசுகிறான், திட்டுறான், கண்ணாபிரான்னு திட்டுறான். ஆனால் ஒரு வரைமுறைக்கு உட்பட்டு தான் திட்டுறான். அந்த வரைமுறைக்கு அப்பாற்பட்டு போய் திட்டலை, ஒரு எல்லையை தாண்டி திட்டலை. திட்டும்போது ஒரு வரைமுறைக்கு உட்பட்டு திட்டுகிறான், ஏசுகிறான் ஆத்திரத்தில். ஏன்னா ஒருத்தன் வந்து எங்கே போனாலும் ப்ரைஸ் வாங்கிட்டு வரான், எங்கே போனாலும் கப்பு வாங்கிட்டு வரான், மெடல் வாங்கிட்டு வரான், எங்கே போனாலும் ஜெயிக்கிறான். இப்படிப்பட்டவன் ஒரு இடத்துல தோத்துட்டான்னு வச்சுக்கிங்களேன், அவனால் அந்த தோல்வியை வந்து ஏற்றுக்கொள்ள முடியாது. இதை ஆர்கனைஸ் பண்ணவங்களாம் தப்பு, இதை ஜட்ஜு பண்ணவங்களாம் தப்பு அப்படின்னு தான் சொல்லுவான், ஏசுவான் அவன். ஏன்னா எந்த இடத்துல போனாலும் நான் தான் ஜெயிப்பேன், அப்போ இந்த இடத்துல நான் தோத்துட்டேன்னு சொல்லும்போது அந்த ஆத்திரத்தில் கத்துறான். ஒருத்தன் எப்படி கத்துக்கிறானோ ஆத்திரத்தில் தோற்றவன் இந்த போட்டிகளில், அதே போல் இங்கே வாலி தோத்துட்டான் ஃபஸ்ட்டு டைம் வாழ்க்கையில். ஏன்னா வாழ்க்கையில் தோல்வின்றதே கிடையாது, தோத்துட்டான். ஒருத்தன் அடிச்சு என்னை கீழே போட்டுட்டான் அப்படின்னு ஒரு ஆத்திரத்தில் கத்துறான். அப்படி வாலி கத்தும்போது, வாலி ஏசிய போது அதில் பல விதமான விஷயங்களை பேசுகிறான். அதில் ஒரு பாடலை தான் நமது பாடலாசிரியர் வைரமுத்து அவர்கள் பேசியது. இதுதான் அந்த பாடல், ரொம்ப பாப்புலர், பல பேர் இதை பற்றி பேசியிருக்காங்க. கோயில் தர்மம் உங்கள் குலத்து உதித்தோர்க்கெல்லாம் ஓவியத்து எழுத ஒன்னா உருவத்தாய். ஓவியத்தில் எழுதப்படாத எழுத முடியாத உருவம் ராமன். ஓவியத்து எழுத ஒன்னா உருவத்தாய் கோயில் தர்மம் உங்கள் குலத்து உதித்தோர்க்கெல்லாம் உடமையன்றோ. க்ஷத்திரிய தர்மம், க்ஷத்திரிய தர்மம் உங்களுடைய சூரிய வம்சத்துக்கே உரிய உடைமைதானே. ஆவியை சனகன் பெற்ற அன்னத்தை அமிழ்தன் வந்த தேவியை பிரிந்த பின்னை, சீதையை பிரிந்த பின்னார். அப்ப சீதையை பிரிந்து ஒரு குழப்பத்தில் இருக்கிறார். திகைத்தனை போலும் செய்கை, சீதையை பிரிந்ததுனால ஒரு குழப்பம் உண்டாயிடுது, தடுமாற்றம் உண்டாயிடுது. அது மனம் தன் நிலையில் இல்லை, ஏதோ ஒரு குழப்பத்தில் இருந்து அந்த குழப்பத்தின் காரணமாக நீ அடித்தாய் அப்படின்னு சொல்றான் வாலி. வாலி சொன்ன, நாங்கள் ரெண்டு பேரும் சண்டை போடும்போது நீ என்னை அடித்ததுக்கு காரணம் என்னன்னா இதுவும் ஒரு காரணம், சீதையை பிரிந்ததுனால் உன் மனசுல வந்து ஒரு குழப்பம் உண்டாயிட்டு, கன்ஃபியூஷன் வந்துடுது, அதனால் நீ என்னை அடிச்சாய் அப்படின்னு சொல்றான். இதை விட இன்னும் பல காரணங்கள் சொல்றான். ஆனால் வைரமுத்து அவர்கள் எடுத்துக்கொண்ட பாடல் இந்த பாடல். இந்த பாடலில் இந்த திகைத்தனை அப்படின்ற வார்த்தைக்கு அவர் கொடுக்குற ராங் இன்டர்பிரிட்டேஷன் என்னன்னா, சித்த சுவாதீனம் இல்லாதவன் ராமன். அது ராங் இன்டர்பிரிட்டேஷன். ஏன்னா அந்த மாதிரி ராமன் சித்த சுவாதீனம் இல்லாதவன் அப்படின்னு கம்பனும் நினைக்கல, வாலியும் அதை நினைக்கல. அவ கம்பன் நினைக்காததை, வாலி நினைக்காததை இங்க வைரமுத்து அவர்கள் நினைத்து கொண்டிருக்கிறார். அது ராங் இன்டர்பிரிட்டேஷன். உலகத்தில் எந்த ஸ்காலரும் இதை ஒத்துக்க மாட்டாங்க. ஆஸ்திக புத்தி உள்ளவர்கள், பக்தி உள்ளவர்கள், ராமனை வணங்குபவர்கள், கம்பனை மதிப்பவர்கள் எல்லாரும் இவருடைய இன்டர்பிரிட்டேஷன் ஏற்றுக்கொள்ள மாட்டார். இவருடைய இன்டர்பிரிட்டேஷன் ஏற்றுக்கொள்ளவே மாட்டார்கள், தவறான இன்டர்பிரிட்டேஷன். அப்போ திகைத்தனை அப்படின்னா ஒரு தடுமாற்றம், ஒரு கன்ஃபியூஷன் ஸ்டேட்டில் இருக்கு, ஒரு கன்ஃபியூஸ்டு ஸ்டேட்ல இருந்து நீ என்னை அழித்தாய் போலும் அப்படின்னு சொல்றான். ஏன் அப்படின்னு, எந்த வாழ்க்கையில ஒரு முறையும் ஃபெயிலியர் ஆகாதவன் ஃபெயிலியர் ஆன உடனே அந்த ஒரு ஆத்திரத்தை அவன் பேசுகிறான். அப்போ கோபத்தில் ஆத்திரத்திலிருந்து வரக்கூடிய வார்த்தைகள் இது. அதனால வந்து ராமர் வந்து சித்த சுவாதீனம் இல்லாமல் போயிட்டார் அப்படின்ற வார்த்தை அந்த ஒரு மீனிங்கில் வாலியும் பேசல, கம்பனும் அப்படி இங்கே எழுதவே இல்லை. ஸோ இது வந்து முதல் தவறு.
பாடலாசிரியர் வைரமுத்து சொன்ன ஒரு இன்டர்பிரிட்டேஷன் தவறான இன்டர்பிரிட்டேஷன், கண்டிக்க தகுந்தது. அது அப்படி இல்லை. இப்போ வால்மீகி ராமாயணத்தில் ராமர் வந்து சொல்கிறார். பல கேள்விகளை கேட்குறான்ல, வாலி கீழே விழுந்த உடனே ஆத்திரத்தில் அப்போ ராமர் சொல்கிறார் பதில். நிறைய ஆர்குமெண்ட்டுக்கு வந்து ஒரு பதில் சொல்கிறார். எல்லாமே கன்வின்சிங் ஆன்சர். இந்த பட்டிமன்றத்தில் வந்து ஒரு டாபிக் வைக்கிறாங்க பாருங்க, வாலி வதை படலம், வாலி வதை, வாலியை ராமர் மறைந்து கொண்டது சரியா தவறான. அந்த டாப்பிக்கே தேவையில்லை. ஏன்? வால்மீகி ராமாயணத்தில் பளிச்சுன்னு பதில் இருக்கு. அந்த மாதிரி ஒரு டாப்பிக்கை வச்சு ஒரு பட்டிமன்றம் அவசியமே இல்லாதது. ஏன்னா அங்கே பதில் இல்லைன்னு சொல்லும் போதுதானே இங்கே பட்டிமன்றம் வேணும். பதிலே இருக்க, அப்படியே பியூராக இருக்கு. படிக்க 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 பதில் அப்படியே இருக்கு. வால்மீகி ராமாயணத்தில் பதில் ரொம்ப அழகாக இருக்கு. வால்மீகி ராமாயணத்தில் ராமர் பதில் சொல்லிட்டார். தொம் து தர்மம் அபிஜ்ஞாய கேவலம் ரோஷம் ஆஸ்திதா. ஏ வாலி, கேவலம் ரோஷம் ஆஸ்திதனா ஒரு கோபப்பட்டு ஆத்திரத்தில் தர்மம் அறியாமல் நீ என்னை ஏசுகிறாய். விதூஷயசி மாம் தர்மே பித்ரு பைத்தாமகே ஸ்திதம். பித்ரு பைத்தாமகே தர்மே ஸ்திதம் மாம் விதூஷயசி. என்னுடைய தகப்பனார், என்னுடைய தாத்தா, என்னோட பரம்பரையில் இருக்கக்கூடியவர்கள் காட்டின வழியில் அந்த தர்மத்தில் நடக்கக்கூடிய என்னை நீ தூஷிக்கிறாய் அப்படின்னு சொல்றார் ராமர். தர்மத்தில் இருக்கக்கூடிய என்னை நீ தூஷிக்கிறாய், நீ தான் தர்மம் அறியாதவனாக இருக்கிறாய்ன்னு சொல்றார் ராமர். அவ்வளவு தெளிவா இருக்கார் பாருங்க. வால்மீகி ராமாயணத்துல வாலியின் மனமாற்றம், இது எல்லா ஆர்குமெண்ட்லாம் முடிஞ்சு கடைசியில ராமர் சொன்ன அந்த வார்த்தைகள். அப்போ வாலி இதை வந்து கேட்குறான். கேட்டுட்டு வாலி தான் திட்டினான் இல்லையா, கண்ணா பின்னான்னு திட்டினான், கோபத்தில் ஆத்திரத்தில் திட்டினானே, அதெல்லாம் தவறு அப்படின்னு வாலிக்கு மனமாற்றம் ஏற்படுது, டிரான்ஸ்ஃபர்மேஷன் வருது வாலிக்கு. இது வால்மீகி ராமாயணத்தில் இருக்கக்கூடிய ஸ்லோகங்கள். ஏவமுக்தஸ்து ராமேன வாலி பிரவிதித்தோ பிருஷம். ராமனால் இப்படி சொல்லப்பட்ட வாலி, அங்கே கஷ்டப்பட்டு கொண்டிருக்கிற வாலி, ஏன்னா அம்பு தைத்திருக்கல கஷ்டப்பட்டு கொண்டிருக்கிற வாலி பேசுறான். ந தோஷம் ராகவே தத்யௌ தர்மே அதிகத நிச்சயா. தர்மத்தை அறிந்து கொண்ட வாலி ராமனிடத்தில் தோஷத்தை கல்பிக்கவில்லை, தோஷத்தை பார்க்கவில்லை. அப்போ மனமாற்றம் அடைந்து இந்த வாலியே சொல்கிறார், எனக்கு தர்மம் புரிந்தது ராமா, நீ தர்ம விக்கிரகம், நீ செய்தது சரி, நான் செய்தது தவறு, உன்னிடத்தில் தோஷம் இல்லை அப்படின்னு வாலி புரிந்து கொண்டான். இது வால்மீகி வச்சனம். ந தோஷம் ராகவே தத்யௌ, வாலி ராமனிடத்தில் தோஷத்தை காணவில்லை அப்படின்னு வால்மீகி வச்சனம். எவ்வளோ கிளியரா இருக்கு பாருங்க. வாலி கிளியர் ஆயிட்டான், நான் தான் தப்பு, நீ கரெக்ட்னு சொல்றான்.
எதுக்தம் மயாபூர்வம் பிரமாதாத் வாக்கியம் அப்பிரியம். நான் ஒரு மறதியினால, ஒரு குழப்பத்தினால என் நிலை தடுமாறி நான் தான் தவறான வார்த்தைகள் பயன்படுத்தி விட்டேன். அப்பிரியம் வாக்கியம் எதுக்தம், எது சொல்லப்பட்டதோ, பிரியமில்லாத வார்த்தைகள் எது சொல்லப்பட்டதோ அவையெல்லாம் பொறுத்துக்கொள்னு சொல்றான். தத்ராபிகலு மாம் தோஷம் கர்த்தும் நார்கசி ராகவ. ஓ ராகவா, என்னிடத்தில் தோஷத்தை பார்க்காதே, ஏதோ கோபத்தில் குழப்பத்தில் அஜ்ஞானத்தினால் நான் பேசிவிட்டேன் வாலி சொல்றான். அப்போ இந்த வாலி வதம் அந்த படலத்தை பார்க்கும், வாலி வதை படலத்தை பார்க்கும்போது, அந்த வாலி வதை செய்யப்பட்ட அந்த இடத்தை பார்க்கும்போது கிஷ்கிந்தா காண்டத்தில் வாலி தான் கன்ஃபியூஸ்டு ஸ்டேட்ல இருந்தானே தவிர ராமர்ல, ராமர் தெளிவாக தான் இருக்கார், பதில் சொல்றார். அம்பால் அடிக்கப்பட்டு விழுந்த வாலி ஆத்திரத்தில் பல வார்த்தைகளை பிரியமில்லாத வார்த்தைகளை பேசுகிறான். அப்போ வாலி தான் நிலை தடுமாறி விட்டான். ராமர் நிலை ஸ்திரமாக தான் இருக்கு. ஸ்திரமாக இருந்து பதில் சொல்லும்போது எல்லாத்தையும் உள்வாங்கி தன்னுடைய தவறை புரிந்து கொண்டு வாலி இங்கே ராமரிடத்தில் மன்னிப்பு கேட்கிறான். மாம் தோஷம் கருத்தும் நார்கசி ராகவ, என்னிடத்தில் தோஷத்தை பார்க்காதே, நான் தவறு செய்து விட்டேன், நீ சரியாக தான் இருக்கிறாய். வாலி சொல்றான், கிளியரா இருக்க. தொம்ஹி திருஷ்டார்த்த தத்துவஜா பிரஜானாம் ஹி தேரதா, உலக ஜீவராசிகள் மீது நீ அன்பு கொண்டவன், உலக ஜீவராசிகள் மீது நன்மையை விரும்புபவன். தொம்ஹி திருஷ்டார்த்த தத்துவஜா, உண்மையை உள்ளது உள்ளபடி பார்க்கக்கூடியவன் நீதான். உன்னிடத்துல ஒரு கன்ஃபியூஷனும் இல்லை, தடுமாற்றமே இல்லை. தடுமாற்றம் இருந்தது போல என்னிடத்துல, கன்ஃபியூஷன் போல என்னிடத்துல இருந்து, கோபம் மாத்திரமல்ல என்னிடத்துல இருந்து, நான் அந்த நிலையில் இருந்து உன்னை தவறாக பேசிவிட்டேன், என்னிடத்தில் தோஷத்தை காணாதே அப்படின்னு கேட்கிறான். ஷராபி தப்தேன விசேதசாமயா தூஷிதம் பிரதூஷிதஸ்துவம் யத் அஜ்ஞானதா பிரபோ. ஷராபி தப்தா, நம்பால் அடிக்கப்பட்ட நான், விசேதசா என் நிலை தடுமாறு, நான் தான் குழம்பி விட்டேன். வாலி சொல்றான், நான் தான் குழம்பி விட்டேன். விசேதசா மயா பிரதூஷிதஸ்துவம், என்னால் நீ தூஷிக்கப்பட்டாய். வாலி சொல்ற ராமரபதே ராமா, என்னால் நீ தூஷிக்கப்பட்டாய். எத் அஜ்ஞானதா, அறிவில்லாது என்னால், குழம்பி போன என்னால் நீ தூஷிக்கப்பட்டாய். எவ்வளவு கிளியராக பாருங்க வால்மீகி ராமாயணத்தில், ஒரு குழப்பமும் இல்லை, மிஸ்இன்டர்பிரிட்டேஷன் கொடுக்கறதுக்கு சான்ஸே கிடையாது. அவ்வளோ அழகாக சொல்றார். கடைசியில் சொல்றார், க்ஷமமே நரேஸ்வர, ஓ மனிதர்களுக்கு தலைவன் போன்றவனே நரேஸ்வர க்ஷமமே, என்னை மன்னித்துக்கொள்னு அப்படியே பியூரா சொல்ற, சுத்தமாக சொல்ற வாலி, என்னை மன்னித்துக்கொள். அப்போ தவறு செய்தவன் வாலியை தவிர இங்க ராமன் இல்லையே. வால்மீகி ராமாயணத்துல வாலியுடைய வார்த்தையின் மூலமாகவே கிளியரா இருக்க, இது எந்த விதமான ஒரு இன்டர்பிரிட்டேஷன் தேவையில்லையே, அப்படியே பியூரா இருக்க, இங்கே சுத்தமாக அப்படியே எழுதி போட்டிருக்க. அப்ப என்னை மன்னித்துக்கொள் அப்படின்னு சொல்றான் வாலி. கம்பராமாயணத்துல என்ன சொல்றாரு? அப்போ ஒருவேளை கம்பராமாயணத்துல மாற்றி சொல்லியிருப்பார் அப்படின்னா, கம்பராமாயணத்துல என்ன சொல்றார் வாலி?
தீயன பொறுத்து என்றான். இதெல்லாம் நீங்கள் படிச்சுங்க. ஃப்ரீயாக இருக்கிற நேரத்தில் இந்த கம்பன் பாடலை படித்து நீங்கள் இதை ரசிக்கலாம். இந்த முக்கியமான வார்த்தை தீயன பொறுத்து என்ன, நான் செய்த தவறுகளை பொறுத்துக்கொள். யார்? வாலி கேட்குற ராமன் இடத்துல. அடுத்து இந்த பாட்டில் வரும், குரங்கு என கருதி நாயேன் கூறிய மனத்துக்கொள்ளேல். என்ன ஒரு குரங்குன்னு நினச்சி கொண்டு நாய் போன்ற நான் பேசிய வார்த்தைகளை நீ மனதில் கொள்ளாது, மனசில் வச்சுக்காது. குரங்கு என கருதி நாயேன் கூறிய மனத்துக்கொள்ளு, ஏதோ ஒரு குரங்கு பேசிடுது அப்படின்னு மனசுக்குள்ள வச்சுக்காத, மன்னித்துக்கொள் அப்படின்னு கேட்குறான் வாலி. ஆவி போம் வேலைவாய் அறிவு தந்த அருளினாய். இதை பேசாத ஸ்காலர்ஸே இருக்க மாட்டாங்க, இதை கோட் பண்ண ஸ்காலர்ஸே இருக்க மாட்டாங்க யாரும் கம்பராமாயணத்தில். என் உயிர் போகின்ற நேரத்தில் எனக்கு அறிவு கொடுத்தாய் அப்படின்னு சொல்றான் வாலி. அப்ப அறிவு இல்லாதவன் அறிவு இழந்து தவறாக பேசிவிட்டான் ராமனை வாலி. அப்ப வாலிதான் அறிவு இழந்து ராமனை தவறாக பேசினானே தவிர ராமனுடைய செயல் சிறப்பானது, தர்ம ரீதியான. ராமர் கரெக்டாக தான் இருந்திருக்கார். வாலிதான் அந்த அம்பால் அடிக்கப்பட்டு கீழே விழுந்து தோல்வி அடைந்து ஆத்திரத்தில் கோபத்தில் ராமரை தவறாக பேசினான். இப்போது எனக்கு அறிவு உண்டாகி அவனே சொல்றான், ஆவி போம் வேளவை அறிவு தந்து அருளினாய், எனக்கு அறிவை கொடுத்து அருள் புரிந்தாயின்னு சொல்றான். கிளியரா இருக்கு. கம்பராமாயணமோ வால்மீகி ராமாயணமோ ராமர் அப்படியே இருக்கார். அச்சுத அச்சுத ஸ்திதி, எந்த விதமான ஒரு அறிவு பிழறாத ஒரு நிலையில் இருக்கார். குழப்பமற்ற நிலையில் இருக்கவர் ராமர். எவ்வளோ பேர் துக்கத்திலையும் அந்த மென்டல் பேலன்ஸ் வந்து அவ்வளோ பியூராக இருந்திருக்கு ராமருக்கு. இங்கே வாலிதான் தன் நிலையிலிருந்து பிழன்றான், தன் நிலையை மீண்டும் அடைந்து அவன் தன்னுடைய தவறை உணர்ந்தான். எவ்வளோ அழகாக இருக்கு வால்மீகிலையும் சரி கம்பன்லையும் சரி. இப்போ ரெண்டாவது பாயிண்ட், முதல் பாயிண்ட் முடிச்சோம். ராமர் புத்தி சுவாதீனம் இல்லாதவர் அப்படின்னு சொன்னதை தவறு. ராமருக்கு புத்தி சுவாதீனம் சரியாக தான் இருந்திருக்கு வால்மீகி பிரகாரம், கம்பன் பிரகாரம். இப்போ அடுத்த பாயிண்ட், தவறு செய்த ராமன் மன்னிக்கப்பட்டு மனிதனாகிறான், கம்பன் கடவுளாகிறான். இதுதான் ஒரு ட்ரிக்கி ஸ்டேட்மெண்ட் இது. இங்கே பாருங்க, இந்த மூணு விஷயம் இருக்கு. தமிழ் பேசுகின்ற எல்லா ஹிந்துக்களும் கொஞ்சம் ஜாகிரதையாக இருக்கணும் இந்த தமிழ்நாட்டில். இங்கே மூன்று விஷயங்களை பாருங்க. கம்பன் தமிழை பயன்படுத்தி ராமரை வணங்கினார், ராமரை தூக்கி பிடித்தார் கம்பராமாயணத்தில். கம்பன் வால்மீகியை படித்து வால்மீகி ராமாயணத்தை உள்வாங்கி தன்னுடைய கருத்துக்களை எல்லாம் கொண்டு வந்து மிகவும் சிறப்பாக அந்த ராமாயணத்தை தமிழில் வடிவமைக்கிறார். ஸோ கம்பன் பயன்படுத்திய ஒரு மொழி தமிழ், கம்பன் பயன்படுத்திய ஒரு டூல் தமிழ், கம்பன் பயன்படுத்திய ஒரு கருவி தமிழ். ஸோ கம்பன் தமிழை பயன்படுத்தி ராமாயணத்தில் ராமரை தூக்கி நிறுத்துகிறார். ஸோ கம்பன் ஒரு மகா சக்கரவர்த்தி, கவிச்சக்கரவர்த்தி கம்பன். தெய்வீக மொழி தமிழ், தெய்வத்தை தூக்கி நிறுத்தினார். கரெக்டான ஃபார்முலா, பக்காவாக இருக்கு. அப்போ இவருல நம்ம வணங்குறோம், இவர் மேலே பக்தி செய்கிறோம், ராமனை பக்தி செய்கிறோம், கம்பனை வணங்குகிறோம், தமிழை போற்றுகிறோம். பக்காவாக இருக்கு வாழ்க்கை, குழப்பமே இல்லை. இப்போ என்ன ஆகுறது தமிழ்நாட்டில் அப்படின்னா, இந்த தமிழை வந்து பிரிக்க வேண்டும். கம்பனிடமிருந்து ராமனிடமிருந்து தமிழை பிரிக்க வேண்டும். இது கம்பன் ஒரு பிரச்சனை பண்ணிட்டார். கம்பன் என்ன பிரச்சனை பண்ணார் அப்படின்னா, இந்த கம்பன் கவிச்சக்கரவர்த்தி நாங்கள் ஏற்றுக்கிறோம், வேற ஏதாச்சும் ஒரு காவியத்தை எழுதிட்டு போயிருக்கலாம்ல. கம்பன் ஒரு சும்மா இல்லாமல் வால்மீகி ராமாயணத்தை எடுத்து அதை படித்து, வால்மீகியோ வடநாட்டுக்காரர், அதுவும் சமஸ்கிருதம், அதுவும் ராமர் தெய்வம், அப்போ கடவுளும் வருது, சமஸ்கிருதம் வருது, அங்கே வந்து வடநாட்டு ரிஷியும் வரார். அந்த மாதிரி ஒரு சப்ஜெக்டை எடுத்து இவர் படித்து ராமனை போற்றி விட்டார். தான் இவர் செய்த தவறு. இந்த கம்பன் சும்மா இல்லாமல் வால்மீகி ராமாயணத்தை எடுத்து படித்து அதை உள்வாங்கி அது ஒரு ராமாயணம் எடுத்து அந்த ராமாயணத்தில் காவிய நாயகனார் ராமனை கொண்டு வந்து நிறுத்தி விட்டார். சரி, ஏதோ போயிட்டு போட்டோம், இது இங்கிலீஷில் எழுதியிருக்கலாம், இல்லை வேற ஏதோ லாங்குவேஜில் எழுதியிருக்கலாம். ஆனால் கம்பன் செய்த இன்னொரு பெரிய தவறு, தமிழை பயன்படுத்தி விட்டார். எல்லாம் சிக்கலாக்கிட்டார் கம்பன். கம்பன் செய்த தமிழையும் எடுத்துக்கொண்டார், ராமனையும் தூக்கி பிடித்து விட்டார், வால்மீகியும் கொண்டு வந்துட்டார் உள்ள. இதுதான் கம்பன் பண்ண ஒரு சிக்கலான விஷயம். இந்த தமிழ்நாட்டில் தமிழ் பேசுகின்ற நாஸ்திகர்களுக்கு இது ஒரு பெரிய சிக்கலாயிட்டு, என்னடா பண்றதுன்னு புரியல, என்ன பண்றது? கம்பன் தமிழன் சிறப்பு, சரி இருந்துட்டு போ, தமிழை பயன்படுத்தினார் சரி, ஆனால் ராமனை ஏன் நீ தொட்ட, ராமாயணத்தை ஏன் எழுதினார்? இங்கே தான் எங்களை சிக்கலை உருவாக்கிட்டு. ஸோ இவங்க என்ன பண்ணுறாங்கன்னா உட்காந்து சிந்தனை பண்ணி, அது ஒரு குறுக்கட் புத்தியில் இது எப்படிலாம் இதை வந்து பிரிக்கலாம் அப்படின்னு ஒரு பிளான் போட்டு அந்த பிளானில் வரக்கூடிய விஷயந்தான் இப்போ பேசின அந்த பேச்சு. இந்த தமிழை கம்பன்லேருந்து ராமன்லேருந்து பிரிக்க வேண்டும். அப்போ என்ன பண்ணுறதுன்னா உட்காந்து சிந்தனை பண்ணி ராமாயணத்தை அங்கங்கே படித்து எந்த பாட்டை எடுக்கலாம், எந்த பாட்டை எடுக்கலாம், எப்படி மிஸ்இன்டர்பிரிட்டேஷன் கொடுக்கலாம், எப்படி மக்களை குழப்பலாம், எப்படி தமிழ் பேசுகின்ற ஹிந்துக்களை வந்து குழப்பலாம் அப்படின்னு பிளான் போட்டு ஒரு பிளானோடு வருகிறார்கள். அப்படி போட்டு வந்த பிளான் தான் இந்த பாடல். திகைத்தனை போலும் செய்கின்ற அந்த வரி இருக்கு, அதிலிருந்து எடுத்து இது என்ன செய்திருக்கிறார்கள், நல்ல ஹோம்ஒர்க் பண்ணியிருக்காங்க. தமிழ் பேசுகின்ற நாஸ்திகர்கள் வந்து நல்ல ஒரு ஹோம்ஒர்க். இப்போ இவர்கள் எப்படி சிந்தனை செய்கிறார்கள்னா, முதல்ல தமிழை பிடிச்சிக்கும், தமிழை பிடிச்சிக்கின்னு கம்பனை ஏற்றுக்கும். கம்பன் வந்து தமிழன், ஸோ கம்பனை முதல்ல பிடிச்சிக்கும். தமிழை பிடித்து கொண்டு கம்பனை ஏற்றுக்கொண்டு ராமனை முதல்ல ஒழிக்கணும். ராமனை ஒழிச்சுக்கட்டு. அவ கம்பன் ராமனை உயர்த்தி வச்சிருக்காரே, அதை பார்த்துக்கலாம், அப்புறம் பார்த்துக்கலாம். ஆனால் நம்ம இப்படி இன்டர்பிரிட்டேஷன் கொடுத்து இந்த கம்பனை உயர்த்தி பிடித்து ராமனை ஒழிச்சு கட்டணும். அது எப்படி பண்ணுறதுன்னு கிஷ்கிந்தா காண்டத்தில் இந்த வாலி வதை படத்திலிருந்து ஒரு பாடலை எடுத்து இந்த ராமன் புத்தி சுவாதீனம் இல்லாதவன்னு சொல்லி இந்திய தண்டனை சட்டத்தின்படி இவரை வந்து மன்னிச்சு விட்டுட்டோம் அப்படின்னு பேசி, அப்போ ராமரை உயர்ந்து கம்பன் எங்கே உயர்த்தி வைத்த ராமை கீழே இறக்கி அவர் அந்த மாதிரி தள்ளிடும், அப்படி ஓரங்கட்டி. அப்போது தவறு செய்த ராமனை வந்து மனிதனாக ஆக்கிறோம். கம்பன் எப்படி தூக்கி பிடித்த ஒரு கேரக்டரை வந்து கீழே இறக்கி முதல்ல ஒழிச்சு கட்டணும். ஒழிச்சு கட்டு சார், ராமரை ஒழிச்சிட்டுமா, ரைட். அப்புறம் அந்த இடத்துல என்ன பண்ணதுன்னா டக்குன்னு அப்படி ஒழிச்சு கட்ட முடியாது. இந்த காவியத்தை இயற்றிய கவி சக்கரவர்த்தி தூக்கி பிடிக்கணும். அது என்ன ட்ரிக்கு பாருங்க. இவரை தூக்கி பிடிச்சு இவரை ஒழிக்கணும் முதல்ல. அதுக்கப்புறம் ஸ்லோவா ஸ்லோவா இப்படிப்பட்ட கம்பன் இப்படிப்பட்ட ராமனை எழுதலாமா அப்படின்னு ஸ்லோவா இவரையும் ஒழிக்கக்கூடிய ஒரு காலம் வரும் பின்னாடி. அவ இதுதான் ட்ரிக்கு. தமிழை படித்து கொண்டு ராமனை ஒழித்து அந்த இடத்துல கம்பனை தூக்கி பிடித்து ராமனை ஒழித்து பிறகு கம்பனையும் ஒழிக்க வேண்டும். இதுதான் ட்ரிக்ஸ். இது காலத்தில் நடக்கும். இப்போ இந்த காலத்தில் தமிழை பிடித்து கொண்டு ராமனை அழித்து கம்பனை தூக்கினார்கள். தவறு செய்த ராமன் அங்கே மனிதனாகிறான், கம்பன் கடவுளாகிறான். இவரை இந்த பக்கம் இழுத்து அவர் அந்த பக்கம் பிரித்து இவரை ஒழிச்சிட்டார். இதே போல் இன்னும் வரும். இது இது வந்து இது முடிஞ்ச முடிவில்லை. இதை போல பேசிக்கொண்டே இருப்பார்கள் இந்து தர்மத்தை பற்றி. இப்போ பின்னாடி ஒரு காலத்தில் வரலாம். அதே தமிழை பிடித்து கொண்டு சிவனை வந்து ஒழிச்சு கட்டி சிவன் அப்படி ஓரம் தள்ளி திருநாவுக்கரசர் உயர்ந்தவர், திருஞான சம்பந்தர் உயர்ந்தவர் அப்படின்னு அவர்களை இழுத்துக்குவாங்க. அதுக்கப்புறம் அவர்களே ஒழிச்சு கட்டிடுவாங்க. அப்போது ரொம்ப அழகாக பிளான் பண்ணி நல்லா திங்க் பண்ணி ஹிந்து தெய்வங்களை முதல்ல ஒழிச்சு கட்டி அதை தவறாக பேசி அதை கீழ்மைப்படுத்தி பிறகு அதை எழுதிய அந்த கவிகளையும் கவிஞர்களையும் கீழே இறக்கி தமிழை மட்டுமே வைத்து கொண்டு அரசியல் செய்வார். இப்படி தான் தமிழ்நாட்டில் வந்து போய் கொண்டிருக்கிறது. அப்போ தமிழ் பேசுகின்ற ஹிந்துக்கள் ரொம்ப ஜாகிரதையாக இருக்கணும். இப்போ இந்த மாதிரி தமிழ் பேசுகின்ற நாஸ்திகர்கள் வந்து ஒரு மேடையில் இப்படி பேசி நம்மளோட தெய்வங்களை இப்படி சொல்லும்போது, இது மாறுபட்ட கருத்துக்களை சொல்லும்போது கொஞ்சம் உஷாராக இருக்கும். எதனால் இப்படி சொல்கிறார்கள்? அப்போ நம்ம சாஸ்திரத்தை படிக்கணும். சாஸ்திரத்தை படிக்கும்போது நமக்கு குழப்பம் இல்லை. யார் என்ன சொன்னாலும் நம்ம இன்ஃப்ளூயன்ஸ் ஆக மாட்டோம். பிரிட்டிஷ்காரர்கள் வந்து நம்முடைய கலாச்சாரத்தை ஒழித்தார்கள், ஜாதியை வந்து உசுப்பி விட்டார்கள், நம்முடைய எஜுகேஷனை வந்து ஒழித்தார்கள். மிக சூக்ஷ்மமான சூழ்ச்சிகள் செய்து நம்மளை ஒழிச்சு கட்டினார், சட்டிலாக வேலை பண்ணார். முகலாயர்கள் வந்து என்ன பண்ணாங்க, கோவில்களை இடிச்சான், நம்முடைய இந்து மக்கள் எல்லாம் கொன்றான், கொன்று குவித்தான், கோவில்களை இடிச்சான், மதம் மாற்றினான். அப்படியே ரஃப்பாக இருந்தது முகலாயர்கள் செஞ்சது. ஆங்கிலேயர்கள் செஞ்சது கொஞ்சம் சூக்ஷ்மமாக இருந்தது. இப்போ இருக்கக்கூடிய இப்போ இருக்கக்கூடிய மனிதர்கள் செய்யக்கூடிய இந்த ஒரு விஷயங்கள் வந்து ரொம்ப வக்கரமாக இருக்குது. அதனால் தமிழ் பேசுகின்ற இந்துக்கள் ரொம்ப ஜாகிரதையாக இருந்தால் தான் இந்த மாதிரியான விஷயங்கள் வந்து நம்ம இன்ஃப்ளூயன்ஸ் ஆக மாட்டோம், குழம்ப மாட்டோம், தெளிவடையும். அப்போ எதை கேட்கணும் எதை கேட்கக்கூடாது, கேட்டாலும் எப்படி நம்ம வந்து அதை வந்து அனலைஸ் பண்ணணும் அப்படின்னு தெரிஞ்சுக்கணும். அப்போது தமிழ் பேசுகின்ற இந்துக்கள் மிகவும் ஜாகிரதையாக இருந்து நம்முடைய சாஸ்திரங்களை படிக்க வேண்டும். இல்லை சாஸ்திரத்திலேயே குழப்பத்தை ஏற்படுத்தி நம்ம வேறு டைரெக்ஷன் கொண்டு போய்விடுவார்.
அப்போ சாஸ்திரத்து மேலே நடக்கக்கூடிய அட்டாக் இது. ரொம்ப ஜாக்கிரதையாக இருக்கும். இதுக்கு ராமரும் நமக்கு அருள் புரிவார், கம்பனும் நமக்கு அருள் புரிந்து நம்ம நல்ல நிலையில நல்ல பாதையில கொண்டு செல்ல வேண்டும். ஹரி ஓம்.